பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு வெளிப்படுத்தின விஷேசம் 9ஆம் அதிகாரம் 5ஆம் எக்காளம். பிறகு ஐந்தாம் வானதூதர் எக்காளம் முழக்கினார். அப்பொழுது வானிலிருந்து நிலத்தின் மீது விழுந்து கிடந்த ஒரு விண்மீனை கண்டேன். படுகுழி வாயிலின் திறவுகோல் அதற்கு கொடுக்கப்பட்டது. அது படுகுழியின் வாயிலை திறக்கவே பெரும் சூளையிலிருந்து புகை எழுவது போல் அக்குழியிலிருந்து புகை கிளம்பியது. அப்புகையால் கதிரவனும் வான்வெளியும் இருண்டு போயின. புகையில் இருந்து வெட்டுக்கிளிகள் கிளம்பி நிலத்துக்கு வந்தன. நிலத்தில் ஊர்ந்து திரியும் தேள்களுக்குள்ள ஆற்றல் அவற்றுக்கு கொடுக்கப்பட்டது. நிலத்தில் புட்பூண்டுகளுக்கோ மரங்களுக்கோ தீங்கு இழைக்காமல் தங்கள் நெற்றியில் கடவுளின் முத்திரை இல்லாதவர்களுக்கு மட்டும் தீங்கு செய்யுமாறு அவற்றுக்கு கட்டளையிடப்பட்டது. ஆனால் அவர்களை கொல்லாமல் 5 மாதம் வரை வதைக்க மட்டும் வெட்டுக்கிளிகளுக்கு கட்டளை கொடுக்கப்பட்டது. தேள் மனிதரை கொட்டி துன்புறுத்துவது போல் அவை அவர்களை வதைத்தன. அக்காலத்தில் மனிதர் சாவை தேடுவார்கள், ஆனால் சாக மாட்டார்கள். சாக விரும்புவார்கள், ஆனால் சாவு அவர்களை அணுகாது. போருக்கு ஆயத்தமாய் இருக்கும் குதிரைகளைப் போல் அந்த வெட்டுக்கிளிகள் காணப்பட்டன. அவற்றின் தலைகளில் பொன்முடிகள் போன்றவை தென்பட்டன. அவற்றின் முகங்கள் மனித முகங்கள் போல் இருந்தன. அவற்றின் முடி பெண்களின் கூந்தலையும் பற்கள் சிங்கங்களின் பற்களையும் ஒத்திருந்தன. அவற்றின் மார்பில் இரும்பாலான மார்பு கவசம் அணிந்திருந்தது போல தோன்றியது. சிறகுகளின் இரைச்சல் போருக்கு விரையும் தேர்ப்படையின் இரைச்சல் போன்று இருந்தது. தேள்களைப் போல் அவை வாலும் கொடுக்கும் கொண்டிருந்தது. 5 மாதம் மனிதருக்கு தீங்கு இழைக்கும் ஆற்றல் அவற்றின் வால்களில் இருந்தது. படுகுழியின் வானதூதரே அவற்றுக்கு அரசன். அவருக்கு எபிரேய மொழியில் அபத்தோன் என்றும் கிரேக்க மொழியில் அப்பொல்லியோன் என்றும் பெயர். முதலாவது கேடு கடந்து விட்டது. இதோ இன்னும் 2 கேடுகள் வரவிருக்கின்றன. ஆமேன்.